இப்போ இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா கையால் செய்யக்கூடியதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 6 அடி சிலைங்க. குறைஞ்சது ஒரு 2 வாரம் ஆயிருங்க. ஒரு 12-13 நாள் இந்த சிலையை வந்து செய்யறதுக்கு அந்த நாள் ஆயிருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஓபியில் இந்த கிழங்கு மாதிரிலாம் செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா அது மோல்டு டை எடுத்து வச்சு சீக்கிரமா பண்ணிடுவாங்க. இது வந்து அப்படி இல்லைங்க, எப்படி குறைஞ்ச ஒரு 2 வாரம் ஆயிரும். இதுல இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீர் வளங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடியதுங்க. இந்த களிமண்ல வந்து பார்த்தீங்கன்னா நெல் உம்மி, கம்பு பொட்டு, இந்த தானிய வகைகளுடைய உம்மிகளை தான் இதுல போட்டு நாங்க பண்றோங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீருக்கு வந்து எந்த ஒரு மாசு கெடுதலும் வரதில்லைங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா பிஓபியில் இந்த மற்ற பொருட்களை வந்து செய்யறது மூலியம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் வளத்துக்கு வந்து கெடுதல் தருதுங்க. இப்போ இந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மக்கள் வந்து யாருமே பெரும்பான்மையாக வந்து விரும்புறது இல்லைங்க. பிஓபியில் செய்யக்கூடியதை விரும்புறாங்க. அது ஏன்னா ரொம்ப பெருசா இருக்கிறனாலையும் பார்க்கற கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கிறனாலையும் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸா இருக்கிறனாலையும் அதனால வந்து மக்கள் அதை தேடி போறாங்க. என்னன்னா இது கொஞ்சம் தூக்குறதுக்கு வெயிட்டா இருக்கும், அந்த ஒரு பாகுபாடு பார்த்துட்டு இதை வந்து யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா களிமண்ணால செய்யக்கூடிய கலைஞர்களுக்கு வந்து கொஞ்சம் மக்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். சிலை வந்து பாத்தீங்கன்னா சிம்மவாக கணபதி, அது வந்து பாத்தீங்கன்னா நந்தி கணபதி, இது மாதிரி ஒவ்வொரு மாடலையும் வந்து நாங்க செய்வோம். இப்போ பிஓபி மாடல்ல வந்து எந்த அளவுக்கு செய்யறாங்களோ அந்த அளவுக்கு வந்து மண்ணாலையும் செய்வோம். ஈரோடு மாவட்டம் நம்பியூர் தாலுகா புளியம்பட்டி செல்லம்பாளையம் கிராமத்துல அமைஞ்சிருக்குதுங்க. இந்த களிமண் சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்க பாரம்பரியமா தலைமுறை தலைமுறையா பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோங்க.